சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல வந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னா, என்கிட்ட PACL பாண்டோட ஜெராக்ஸ் காப்பி மட்டும்தான் இருக்கு, என்னால வந்து அப்லோட் பண்ண முடியுமா? ரிசிப்ட்ல வந்து பாதி தான் இருக்கு, பாதி இல்ல, என்னால வந்து அப்டேட் பண்ண முடியுமா? ரிசிப்டோட ஃபர்ஸ்ட் லாஸ்ட் மட்டும் ஸ்கேன் பண்ணா போதுமா, எனக்கு வந்து பணம் கிடைக்குமா? PACL முதலீட்டாளர் இறந்துட்டாரு, நாமினி பேர்ல வந்து அப்ளை பண்ண முடியுமா? அக்னாலஜ்மெண்ட் மட்டும்தான் இருக்கு, என்னால வந்து ஆன்லைன் மூலமா கிளைம் பண்ண முடியுமா? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே பதில் தாங்க, காத்திருங்கள், வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் சரியா இருக்கு அப்படின்னா மட்டும் அப்ளை பண்ணுங்க. மத்தவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து செபி தரப்புல இருந்து இதுக்கு உண்டான அப்டேட் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் எதிர்பார்த்துட்டு இருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா உடனுக்குடன் நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணலாம். அரைகுறையா அப்டேட் பண்ணாதீங்க. கடைசி தேதி வரும் ஏப்ரல் 30. ஸோ வெயிட் பண்ணுங்க. லாஸ்ட் டேட்டையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்ளை பண்ணாதவங்களுக்கான வாய்ப்பும் வந்து நிச்சயம் வழங்குவாங்க. உங்ககிட்ட வந்து பாண்ட் எல்லா ரிசிப்டும் இருக்குன்றவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்க. மற்றவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.